Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான சிக்கன் வெள்ளை குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்திருக்கோம். இப்போ இந்த சின்ன கப்பில் தயிர் எடுத்திருக்கோம். தயிர் எடுத்துகிட்டு இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து சிக்கன் வந்து 300 கிராம், அந்த 300 கிராம் நல்லா கழுவிட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அந்த 300 கிராம் தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம நல்லா கழுவி வச்சிருக்கிற சிக்கன் துண்டுகளை இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து இந்த தயிர் கூட நம்ம இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு 1/2 an hour நம்ம அப்படியே மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இது நல்லா அந்த தயிர் கூட இது நல்லா ஊறி வந்ததுன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்ட் கிடைக்கும். இதை அப்படியே மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம குக்கர் வச்சுக்கலாம். வச்சுட்டு பட்டர் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நம்ம நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த whitechickenkurma பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வேறு மசாலாலாம் நம்ம ரொம்ப சேர்க்காம மசாலா கம்மியாக சேர்க்குறோம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக நம்ம வதங்கினதுக்கப்புறமா இதில் சோயா சாஸ் நம்ம சேர்க்குறோம். 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துருக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை கொஞ்சம் நம்ம வதக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் அப்படியே இருந்ததுன்னா நமக்கு அந்த பச்சை வாசனை இருக்கும். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா அந்த வெங்காயத்தோடு நம்ம நல்லா கிளறி விடலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இது கூட 2 பச்சை மிளகாய் கீறிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தயிர் கூட, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். 1/2 an hour நம்ம அதுக்குள்ள மிக்ஸ் பண்ணி அது நல்லா அந்த தயிரோடு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து வச்ச சிக்கனை நம்ம இப்போ இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா கிளறி விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம இது அப்படியே கொஞ்சம் வெந்து வரட்டும். 15 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வைக்கலாம்.
அடி பிடிக்காமல் நல்லா நம்ம கிளறி விட்டுறலாம். ஏன்னா இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த சிக்கனில் இருக்க தண்ணி தான் அது நமக்கு அதில் வேகட்டும். மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம விடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூடி எடுத்ததுக்கப்புறமா 15 நிமிஷம் வரைக்கும் விட்டால் போதும் ஃபஸ்ட்டில் நம்ம. இப்போ நம்ம இதை நல்லா திருப்பி கிளறி விடலாம். பாருங்கள், அதில் அந்த சிக்கனில் இருந்த தண்ணியே தான் அதில் இருக்குது. நம்ம திருப்பி நல்லா கிளறி விடலாம். தண்ணி எதுவும் இப்போ ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம இது கூட கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து முந்திரி வந்து நம்ம ஒரு 10-15 முந்திரி வந்து நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அந்த மிக்சிங்கை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஏலக்காய், பொடிச்ச ஏலக்காய் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் பொடி. முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி நம்ம மிக்சியில் பொடிச்சிட்டு சேர்த்துருக்கோம். அது கூட நம்ம அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம். இப்போ தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும், ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. ஏற்கனவே நம்ம ஒரு 10-15 மினிட்ஸ் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் வாட்டர் சேர்த்தா போதும் இந்த டைமில். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஃப்ரெஷ் க்ரீம், இந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடலாம். இந்த chickenkurma பார்த்தீங்கன்னா நமக்கு சைட் டிஷ் ரொம்ப அருமையாக இருக்கும் இட்லி. இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு 2 விசில் விட்டு இறக்கணும். இது பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, சுக்கா ரொட்டி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், 2 விசில் விட்டாச்சு. விட்டுட்டு நம்ம இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கமகமன்னு மணமாக இருக்குது. இப்போ நம்ம இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதில் நம்ம கொத்தமல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான்.
பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது இந்த சைட் டிஷ் வந்து நமக்கு டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இடியாப்பத்துக்கு கூட இது சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த சிக்கன் வெள்ளை குருமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம Happy Traditional சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.